உலக தமிழர்கள் அனைவருக்கும் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலை வளர்த்து கொண்டிருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் திருமணம் செய்வதற்கும் வீடுகட்ட பூமி பூஜை போடுவதற்கும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆங்கிலம் மே மாதம் நாலாம் தேதி கத்திரி என்று சொல்லக்கூடிய அக்னி காலம் ஆரம்பிக்கிறது. அக்னி காலத்தில் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. ஆதலால் சித்திரை மாதத்தில் அக்னி காலம் ஆரம்பிப்பதற்கு முன் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் செய்தால் சிறப்பானதாகும். அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் திருமணத்திற்கான உகந்த தேதிகளை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆகிய நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய திருமணம் செய்ய சிறப்பான நாட்களாகும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் வீடு கட்ட பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரம். சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வாஸ்து நாள் ஆகும். அன்று காலை வாஸ்து நேரம் காலை எட்டு நாலு மணி முதல் ஒம்பது முப்பத்தி நாலு மணி வரை ஆகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டு மணி முதல் ஒம்பது முப்பத்தி நாலு மணி வரை பூஜை போடலாம். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் இந்த நாளில் பூமி பூஜை போடலாம். அடுத்து வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வாசற்கால் வைக்க உகந்த நாள் ஆகும். அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினேழாம் தேதி முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாள் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தில் அக்னிகாலம் என்று சொல்லக்கூடிய கத்திரிக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே தொடர்ந்து பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய அனைத்து ஆன்மீக தகவல்களும் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி, வணக்கம்.